Friends, இப்போ நாவல் பழம் அறுக்க போகிறோம் எங்கள் கழனியில். அந்த கடை எடு.
இந்த பக்கம்.
ஆஹா, அங்கே இதில் போடுறா.
இதுல ஆஹா, சும்மா இதுல.
இந்த கிளையில போடு. ஆஹா, அந்த கிளையில போடு. இங்கே தடவை வச்சுக்கிற அட்டையை இந்த கிளையில போடுறா.
மேலே ஏறி விழுந்தாவியா?
மரம் ஹைட்டு. இரு, நான் விழுகிறேன், காட்டு.
திஞ்சுக்கு திஞ்சுக்கு திஞ்சுக்கு.
காட்டு, இதை மட்டும் எடு. பாத்தியார் ஹரி, மரம் ஈரமாக இருக்கும் மழையில்.
இங்க விழுதா?
ம், இந்த கிளைக்கு வா. இந்த ரெண்டு கிளை பிரியுது இல்லை, ஆப்போசிட். ஆ, அப்படியே அந்த மரத்தை பிடி.
அங்க எப்படி வருது?
தென்னை மரம் ஏற மாதிரி பிடிச்சிக்கிடா. ஆ, அப்படி பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். இப்போது அந்த கிளைக்கு நடுவில் நின்றுங்கன்னு அந்த கிளையை உழுக்கு.
என்ன என்ன காட்ட?
ம். ம், உன்னை காட். ஸ்லோவாட்றா, எங்கெங்கே போய் விழுதுடா பழம். இங்கே பாரு, சும்மா லைட்டாக குலுக்கு இப்படி. அப்படி குலுக்கு பொறுமையா.
அதுக்குள்ள நான் ஒரு ஒரு பழமா
சரி குலுக்கு, வேகமாக குலுக்கு.
குளுக்குற மாதிரி. பா, செம டேஸ்ட்.
போதும் போதும், இறங்கு, போதும், இறங்கு.
கும்மால கட்டு. இதான் இலை.
அதான் இலைன்னு எனக்கு தெரியாதா?
ம்.
என்ன இலை இது? இது?
தெரியல. என்ன இருக்குது தெரியல.
ஏய், வைங்க வை.
நல்லா இருக்குதா? உப்பு எடுத்து நத்து மறந்துட்டுமே. ம், என்ன சீன் போடாத, பழம் அவ்வளோலாம் புளிக்கல. ம், இப்போ சும்மா கொஞ்சம் தான் உலுக்கி சாப்பிட்டோம். அடுத்த வீடியோவில் கீழே ஒரு பெரிய பேனர் போட்டு நல்லா நிறையா பழத்தை உலுக்கி வீடியோ போட்டு காட்டுறோம். பாய் சொல்கிறா.
பாய்.